அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஸ்தலத்துல அம்மன் கன்னி தெய்வமாக இருந்து தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கும் தன்னுடைய சுற்றுப்பகுதி கிராம மக்களுக்கு தாயாகவும் தாலி பாக்கியம் தருபவராகவும் இருக்காரு அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. அதனால இந்த ஊர் தாய்மங்கலம்னு அழைக்கப்பட்டு அதற்கு பிறகு தாயமங்கலம் என்று மருவியது அப்படிங்கிற தகவலையும் தெரிவிக்கிறாங்க. தாயமங்கலம் அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் தினமும் காலை 7 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும், பூஜைகளும் நடைபெறுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. திருவிழா காலங்கள்ல பூஜை நடைபெறக்கூடிய நேரமும் நடை திறக்கக்கூடிய நேரமும் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த திருத்தலத்துல ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய பங்குனி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.